வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நான் ஒரு பெரிய கேண்டிட் ஃபோட்டோகிராஃபருங்க. என்கிட்ட வந்து உங்களுக்கு கேண்டிட் ஃபோட்டோ எடுக்க தெரியுமான்னு கேட்குறாருங்க. நான்லாம் எவ்வளோ பெரிய கேண்டிட் ஃபோட்டோ புகழ்னு தெரியுமா? ஒரு சந்தை, என்னது ஒரு சந்தை, அங்கே அரை கிலோ உருளைக்கிழங்க ஒருத்தருக்கு ஒரு அம்மா எடுத்து போடுறாங்க. அதை நான் ஃபோட்டோ பிடிக்கிறேன். லென்ஸ் கவர் கூட ஓப்பன் பண்ணாமல் ஃபோட்டோஸ் எல்லாம் சில டைம் எடுத்திருக்கேன். ஆனால் அன்னைக்கு அப்படி தான் எடுத்தேன். ஐ மீன் லென்ஸ் கவரை எடுத்துகிட்டு தான் எடுத்தேன். நான் என்ன மோடியா கவரை கழட்டாமல் ஃபோட்டோ எடுக்கிறது? அது மட்டும் இல்லைங்க, ஒரு வரையாடுங்க. அந்த வரையாடு அப்படியே காலை தூக்கி, அதோட முன்காலை தூக்கி அப்படியே பாறை மேலே வைக்கிது. அதை நான் கேண்டிட் ஃபோட்டோவை எடுத்தேங்க. இப்படி யாருக்குமே தெரியாமல் கேண்டிட் ஃபோட்டோ எடுக்கிறதுல என்னை தவிர உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சுங்க. எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. வேல்பாரி புத்தகம் படித்ததுக்கப்புறம், சூவே அவரோட மொத்த ஸ்கிரிப்டை படித்ததுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்டவே கேண்டிட் எடுக்கணும்னு ஆசை வந்துச்சுங்க. ஒரு சிறு சிற்றோடை சலசலத்துட்டு போயிட்டுருக்குங்க. அங்கே முருகன் போய் அப்படியே அப்படியே படுத்துட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு வா அப்படின்னு வள்ளிக்கிட்ட சொல்கிறான். வள்ளி போய் அந்த மரத்துக்கிட்ட நின்று அந்த மரத்தை லைட்டாக கீறி அதை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டு வராங்க. அந்த இடத்த படித்ததுக்கப்புறம் இதை கண்டிப்பாக கேண்டிட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு அவ்வளவு வெறி வெறி எனக்குங்க. அந்த சீனை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். வள்ளி அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று அதை தொட்டு கட்டி பிடிச்சி அதுக்கு முத்தம் கொடுத்து மேலே இப்படி பார்க்குற சீனை யோசிச்சு பாருங்களேன். அதை கேண்டிட் எடுக்கணுங்கிறது என் வாழ்நாள் கனவா இருந்துச்சுங்க. நேற்று ஒருத்தங்க வந்தாங்க, கேண்டிட் எடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. கேண்டிட் தானே எடுக்கணும், நீங்கள் பாட்டுக்கு ஆஸ் யூஷுவலாக என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள், நாங்கள் கேண்டிட் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொன்னேன். உடனே கூட இருந்தவர் பளிர் நப்பிட்டு, மயிர சொன்னது கேள்றா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏங்க கேண்டிட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறது கேள்றானா அது எப்படிங்க கேண்டிட் ஆகும், ஆகாதுங்களே அப்படின்னு சொன்னேன். மண்டை மேலேயே நறுக்குன்னு ஒரு கொட்டை வச்சுட்டு எங்கள் கேண்டிட்டே இப்படித்தாண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டாருங்க. அந்த இளவெடுத்து எடுத்த அந்த கேண்டிட்டை நீங்கள் இளவெடுத்து பார்த்துருங்களே, தயவு செய்து இதாதா கேண்டிட்டு பார்த்துருங்க.
கீழே இப்படி ஏ நாய் அடிபட்டு நீ படு வருதா?
படு.
நாய் எல்லாம் கேமராமேனு அடிபட்டு இப்படி படு வருதா?
படு படு படுத்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
என்னடா?
படுறா.
எல்லாம் குத்து மதிப்பாக தான் இருக்கும்.
இந்த லட்சணத்துலங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் இருக்கான்ல, இந்த மரத்தை கட்டி பிடிச்ச ஆர்டிஸ்ட்டு, ஆமாம், அவன் ஒரு நடிகன் தாங்க. ஆனால் ஒரு டைரக்டருக்கு கூட, ஒரு டைரக்டராக கூட ஷார்ட்கட் சொல்லலைங்க. வாடா நாயே, உட்கார்றா, படுடா, என்னடா கேமராமேன் நீயே இங்கே வந்து படுத்து 45 டிகிரியில் உன் கையை வச்சுக்கிட்டு, 65 டிகிரியில் கேமரா வச்சுக்கிட்டு, 80 டிகிரியில் உன் தலையை சாய்ச்சி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கிளிக் பண்ணுனா அப்படியே புல்லாக தெரியும்னு சொன்னாருங்க. அப்போ என் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்துச்சு தெரியுமா? கேண்டிட்டெல்லாம் நான் பிடுங்கிக்கிறேன், நீ போசை மட்டும் கொடு அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேங்க. அப்புறம் இந்த தலைவலி யோசிச்சப்போ பேசாமல் இருந்துட்டேன். அவன் சொன்ன மாதிரி எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. நடிகர்கள் தோத்துறணுங்க, நடிகர்கள் தோத்தே போயிடுவாங்கங்க. வேற எவனுங்களுக்கும் நடிக்கவே தெரியலைங்க. ஒரு ஃபோட்டோக்கு என்னமா நச்சான் தெரியுமா? எடுக்கிறதே ஃபோட்டோ, அதில் மூவிங்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தானா பார்த்துக்கங்களேன். உண்மையாலுமே நேற்று அந்த ஏழிலை பாலையை கூட வள்ளியை வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன் பார்த்தீங்களா? அந்த புத்திய நேற்று செருப்பை கழட்டி நானே அடிச்சுக்கிட்டேனுங்க. எனக்கு அந்த கேண்டிட் எவ்வளோ பெரிய கனவு தெரியுமா? எனக்கு ஒளிவாள் கூட அவ்வளோ பெரிய கனவா தெரியலைங்க. அந்த கொற்றவை கூத்துல முதல் கூத்தா நிலமதுர பெரும் பறை எடுத்து நீலன் குதிச்சான்ல, அந்த சீனெல்லாம் கூட கேண்டிட் எடுக்கணும்னு எனக்கு பெரிய ஆசை வரலங்க. நெடுங்காடர்களும் குறுங்காடர்களும் படையெடுத்து சோழனுக்காக பரம்புக்குள்ள போய்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ அங்கவை தனியாளா உதிரனை அப்படியே ஏத்தி மேல கொண்டு போய் கட்டி வைப்பாள்ல, அதை கூட கேண்டிட் எடுக்கணும்னு நான் அவ்வளோ ஆசைப்பட்டது இல்லைங்க. நம்ம செம்பா கோவனோட இடுப்பை கிள்ற அந்த சீன் இருக்குல்லங்க, அதை கூட கேண்டிட் எடுக்கணும்னு எனக்கு தோணலைங்க. என் மனசு முழுக்க இருந்தது ஏழிலை பாலை கூட வள்ளியையும் அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கிற முருகனையும் கேண்டிட் எடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தாங்க. செருப்பு செருப்பு பிஞ்ச செருப்புலயே என்ன நான் அடிச்சுக்கிட்டேனுங்க. அதுவும் செருப்பு பிய்ய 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 அடிச்சுக்கிட்டேங்க. இனி எவனாவது கேண்டிட்டுன்னு சொல்லி இந்த ஸ்டில்ல கில்ல போட்டீங்க, நான் ஏ படுறா, நீ கேமராமேனடா, படுத்து இப்படி எடுறா, உட்காந்து இப்படி எடுறா, தலைகீழ தொங்கிட்டு இப்படி போட்டோ எடுறா. டேய் என்னடா இது, என்ன அவன் என்ன பண்ண போறான்? அந்த நாய் வேணாம், எஸ்பிஎஸ்ன்னு வச்சுப்போம், எதுக்கு நாயை திட்டிட்டு. அந்த எஸ்பிஎஸ் அவன் மாமனார் வாங்கி போட்ட நிலத்துல மரமெல்லாம் வச்சிருந்தானா இந்நேரம் நெடு நெடுன்னு விழுந்து அது காடாவே மாறி இருக்கும். அது இல்லைனாலும் கொடைக்கானல்ல இவன் வாங்கி போட்டான்ல 6 ஏக்கர் எஸ்டேட்டு, அதுல இவன் போய் ஏதாவது மரத்தை கிரத்தை வச்சிருந்தானா பண்றது நியாயம். இந்த மரங்களை யாரு வச்சாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ச்சே, இப்படி சொன்னா நல்லா இல்லை. இருங்க, கேமராவை கழட்டி வச்சுட்டு சிவாஜி கணேசன் மாதிரி சொல்றேன். இப்போ நீ சாப்பிட்றியே இந்த மாங்காய், இது எங்க அப்பா வச்ச மரம். ஆனா இந்த மரம் வச்சப்ப எங்க அப்பா ஒரு மாங்காவை கூட சாப்பிடல தெரியுமா?
இதெல்லாம் என்ன பெருமையா? கடமை. எங்க அப்பா மரம் வச்சான், நீ மாங்காய் சாப்பிடுவ, இனி நீ மரம் வைப்ப, உன் பேரன் சாப்பிடுவான். இப்படி பெருமைக்காக இல்லாம கடமைக்காக செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல. அப்படி யாரோ வச்ச மரத்தை தான் நேற்று எஸ்பிஎஸ் அது பக்கத்துல போய் அப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். எப்பா நீ நேற்று பண்ணதுக்கு பேர் அப்யூஸுப்பா. ஏழிலை பாலைக்கிட்ட வள்ளி எப்படி நடந்துக்குவாங்கன்னு தெரியுமா? ஒரு வார்த்தை கூட பேசாம புன்முறுவலோடு அவங்களோட கடமையை மட்டுமே செய்வாங்க. அதனால தான் அடுத்த நாள் அந்த ஏழிலை பாலையை போய் பார்க்கும்போது பூக்கள் அப்படியே துளிர் விட்டு மொத்த மரமையும் கவர் பண்ணி இருந்தது. இவங்க அங்கே போய் இருக்கும்போது பூக்கள் விழுந்து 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 முருகனையும் வள்ளியையும் மூடியது. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவர்கள் மலர்ந்து கொண்டே இருந்தார்கள்னு சூவே சொன்னார்ல. நாளைக்கு போய் அந்த மரத்தை பாரு, பட்டு போய் கிடக்கும். எங்கடா மரத்துக்கிட்ட பேசுறேன்னு கேமராக்காரங்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கிற? நீங்க ஆக்சுவலா மரங்களோடு பேச போனீங்களா இல்ல கேமராக்களோடு பேச போனீங்களா? நீ பேசுனது முழுக்க கேமராமேனுங்க கூட, அவங்களுக்காவது ஏதாவது மரியாதை கொடுத்து பேசுனியா? உண்மையாலுமே இந்த கேமராக்கு வாய் காது மூக்குன்னு ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, முக்கியமாக கை இருந்ததுன்னு வச்சுக்குவேன், ஓங்கி பொலார்னு வந்து அப்பி இருக்கும். கேண்டிட்டு கேண்டிட்டு கல்யாணத்தில் எத்தனை பேர் கேண்டிட் எடுத்து கேண்டிட் எடுத்து ஃபேமஸ் ஆனாங்க தெரியுமா? ஆனால் பாரு, கேண்டிட் எடுக்கணும்னு கூட்டிகிட்டு போய் கேண்டிட் எடுக்கிறவங்கிட்டயே இப்படியெல்லாம் தான் கேண்டிட் எடுக்கணும்னு சொல்லி எடுக்க வச்ச ஒரே ஆள் you only. That's none other than SPS சில்ற பையன் சீமான். ஏன்பா எஸ்பிஎஸ் உண்மையாலுமே அந்த ஃபோட்டோவை யாராவது பார்த்தா என்ன தெரியுமா நினைப்பாங்க? ஃபோட்டோ பேசாதுடா, ஃபோட்டோவில் நீ தாண்டா பேசிகிட்டு இருப்ப. டேய் இங்கே படுத்துடுறா, அங்கே படுத்துடுறா, முட்டி போட்டுட்டு எடுறா, டேய் நாயே கேமராமேனா நீ அப்படி வச்சு இப்படி எடுறா. ஓ அம்மா. ஆனால் ஒன்று மட்டும் உண்மைங்க, இனி என் வாழ்க்கையில் ஏழிலைப்பாலைக்கு கேண்டிட்டே கிடையாது. ஏதேதோ பேசணும்னு நினச்சிட்டு தாண்டா இருந்தேன், ஆனால் எதையுமே பேச விடாமல் பண்ணிட்டல இந்த எனவே பேசுவோமே. ஆனாலும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.